ஏடிஎம்கே தான் கண்டிப்பா ஜெயிக்கணும்.
எடப்பாடி பழனிசாமி ரெட்டையில.
திமுக கூட்டணிக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்கு.
டிஎம்கே தான்.
டிஎம்கே தான்.
தளபதி விஜய் அவர்கள் தான் வந்து முதல்வராக வரணும்.
ஏடிஎம்கேவும் டிவிகேவும் ஒன்றா சேர்ந்தா கண்டிப்பாக கண்டிப்பாக 100% ஜெயிச்சு.
டிவிகே தான். புதுசா யார் வராங்களோ அவங்க ஜெயிக்கணும்.
ஆட்சி மாற்றம் வேணும்.
ஏடிஎம்கே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
டிவிகே வந்தா நல்லா இருக்கும்.
மக்கள் நல்லது பண்றவங்க வரணும், அவ்வளவுதான்.
எனக்கு பிஜேபி வந்தா நல்லா இருக்கும்.
சீமான் அண்ணா கட்சி வந்துச்சுன்னா நல்லா இருக்கும். நாம் தமிழ்.
எங்களுக்கு எடப்பாடி வந்தா நல்லா இருக்கும்.
டிஎம்கே தானே, கருணாநிதி கட்சி தானே? ஆமா, அவங்க வந்தாலே நல்லா இருக்கும். எங்களுக்கு விஜய் தான் வரணும்.
எனக்கு விஜய் தான் வரணும்.
ரெட்டால ஜெயிச்சா நல்லா இருக்குங்க.
டிஎம்கே தான்.
பிஜேபி கூட்டணி வரா மாதிரி நல்லா பிரகாசமா இருக்குது.
இப்போ இருக்கிறவர் நல்லா செஞ்சுட்டு இருக்காரு. அவரே வந்தாலும் பரவாயில்ல, தப்பு கிடையாது.
கண்டிப்பா டிஎம்கே தான்.
புதுசா யாருன்னா ஆள் வந்தாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். டிவிகே தான்.
ராமதாஸ். ஏடிஎம்கே.
டிஎம்கே தான். மாம்பாய் வந்தா எனக்கு சந்தோஷம்.
அதிமுக அரசியலுக்கு வந்ததா நல்லா இருக்குங்க. அதிமுக.
அதிமுக வந்தா நல்லா இருக்கும்.
ஏடிஎம்கே தான். டிஎம்கே. புதுசா வந்தா நல்லா இருக்கும்.
ரெட்டால வந்தா விஜய்.
இப்போ வருங்காலத்துல எடப்பாடி தான் விரும்புறாங்க மக்கள்லாம். ஏடிஎம்கே வந்தா நல்லா இருக்கும்.
எனக்கு டிவிகே.
எடப்பாடி.
பிஎம்கே வந்தா நல்லா இருக்கும்.
எடப்பாடி வந்தாதான் நல்லா இருக்கும்.
பாமக வந்தா நல்லா இருக்கும். டிவிகே.
நாட்டுக்கு நல்லது செய்யறவங்க யாரும் வந்தாலும் வரலாம்.
ஆட்சி மாற்றம் வந்தா நல்லா இருக்கும்.
எம்ஜிஆர் கட்சி தான்.
ஏடிஎம்கே வந்தா நல்லது.
ஏடிஎம்கே.
எடப்பாடி இங்க வரணும், மேல பிஜேபி வரணும்.
விஜய்.
புதுசா யாருன்னா வந்தா நல்லா இருக்கும்.
எடப்பாடி வந்தா நல்லா இருக்கும்ண்ணா.
எடப்பாடி ஐயா வந்தா நல்லா இருக்கும். ஏடிஎம்கே கட்சி வந்தா நல்லா இருக்கும்.
விஜய் வருவாங்க.
பிஎம்கே அன்புமணி ராமதாஸ் வந்தாக்கா ரொம்ப நல்லா இருக்கும்.
ஏடிஎம்கே வரணும்.
ஏடிஎம்கே. ஏடிஎம்.
திமுக தவிர மற்ற யாரு நல்ல கேண்டிடேட் வராங்களோ அவங்க செய்யணும்.
மக்களுக்கு நல்லது பண்ற யார் வந்தாலும் நல்லா இருக்கும். குடும்ப அரசியல் தேவையில்ல.
மாற்றம் ஏற்பட்டோம்.
யார் வந்தாலும் எல்லாரும் நல்லா செய்யறவங்க வந்தா போதும், அவ்வளவுதான்.
ரெட்டடா. அன்புமணி ராமதாஸ்.
ADMK Edappadi. ADMK.
ADM sir.
Arcot தொகுதியில் ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸ் இந்த முறை கண்டிப்பா ஜெயிப்போம்.
டிஎம்கே தான்.
விஜய் வந்தா நல்லா தான் இருக்கும்.
எடப்பாடி தான். விஜய் வந்தா நல்லா இருக்கும்.
எனக்கு விஜய் தான் வேணும்.
ஐயா ஸ்டாலின் வந்தாலும் நல்லா தான் இருக்கும். இன்னும் அவரு மேல மேல ஜனங்களுக்கு நல்லது செய்வாரு.
டிஎம்கே தான் வரும்.
இப்போ விஜய் தான் ஓட்டு போடலாம்னு நினைக்கிறேன்.
ஏடிஎம்கே ஆட்சி வந்தாதான் சட்ட ஒழுங்கு நல்லா இருக்கும்.
ஏடிஎம்கே வரணும்.
புதுசா ஒருத்தர் வந்தா நல்லா இருக்கும்.
ஸ்டாலின் தான்.
டிவிகே வரும்.
நாங்கள் ஏடிஎம்கே தான். ரெட்டால தான் நம்ம எடப்பாடி தான்.
டிஎம்கே தான் வரும்.
ஏடிஎம்கே வந்தா நல்லா இருக்கும். ஏடிஎம்கே வந்தா நல்லா இருக்கும்.
உங்களோட
விஜய் வந்தா
விஜய் வந்தா நல்லா இருக்கும். ஏன்னா புதுசா வராரு, எல்லாம் இது பண்ணுவாரு, நல்லா பண்ணுவாரு.
இனிமேல் வரவங்க இந்த மாதிரி கரண்ட் பில்லு கம்மி பண்ணுங்க, சிலிண்டர் கம்மி பண்ணுங்க. ஜனங்க வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அரிசி விலை அதிகமாயிடுச்சு. அதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிங்கன்னா நல்லா இருக்கும். திரும்ப யார் வந்தாலும் அவங்களுக்கு சொல்லுங்க.
நன்றி.